ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப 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 சாரி எல்லாருக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி டிஎம் பண்ணியும் கேட்டிருந்தீங்க. என்னால் சரியாக ரெஸ்பாண்ட் பண்ண முடியல. ஒரு சில மெசேஜஸ்க்கு மட்டும் ரிப்ளை பண்ணியிருந்தேன், ஒரு சிலருக்கு பண்ண முடியலை. ஃபஸ்ட்டு சாரி எல்லாருக்குமே. என்னோடய பிரச்சனையெல்லாம் யோசிச்சுட்டு வீடியோ போடாமல் இருந்தது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு அப்புறம் தான் யோசித்தேன். ஏன்னா இவ்வளோ அன்பை கொட்டி கொட்டி கொடுக்குறீங்க நேரில் பார்க்காத எனக்காக. ஆனால் எதேதோ யோசிச்சுட்டு நான் வீடியோ போடாமல் இருக்கனே அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது. சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்னை கவுன்சில் பண்ணுறதுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி மெசேஜஸாக அனுப்புனாங்க பாருங்களேன். அவ்வளோ லவ், நான் இவ்வளோ லவ்வை பார்த்ததே கிடையாது என் லைஃப்பில். என் ஃபேமிலி அவங்க கிட்ட கூட நான் இந்த மாதிரி ஒரு அன்பை பார்த்ததில்லை அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையாகவே ரொம்ப பிளஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். என்ன வரம் வாங்கினேன்னு தெரியல உங்களை மாதிரி பர்சன்ஸை வந்து என் லைஃப்பில் கிடைச்சதுக்கு. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு மறுபடியும். என்னடா நம்ம மெசேஜ் பண்ணுறோம், நம்ம மெசேஜை பார்க்குறாங்க, ஆனால் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு கோவம் இருக்கும், வருத்தம் இருக்கும். ஃபஸ்ட்டு சாரி சாரி எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு சாரி இண்டிவிஜுவலாக சொல்லிக்கிறேன் எல்லார்கிட்டேயுமே. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இதுக்கு மேலே நிறைய அப்டேட்ஸ் வருது. எவ்வளோ பேர் எவ்வளோ சேனல்ஸில் வந்து அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் நான் போடணும் அப்படின்னு எதிர்பார்க்குற அந்த மனசு இருக்குல்ல, பெரிய விஷயம் அதெல்லாம். எது எதனால் இவ்வளோ அன்பு எனக்கு அப்படின்னு தெரியலை. எப்படியும் உங்களுக்கு அப்டேட்ஸ் கிடைக்க தான் போகுது. ஒரு சேனல்னாலும் ஒரு சேனலில் வந்து அப்டேட்ஸை கேட்டுக்க தான் போகிறீங்க. ஆனால் நான் போடணும் அப்படின்னு அவ்வளோ மெனக்கெட்டு ஒரு ஒரு விஷயமும் கேட்குறீங்க பண்ணுறீங்க அப்படின்னும் போது என்னால் அந்த எமோஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. என்னங்க நீங்கள் விஜய் காவேரியோட ஃபோட்டோ வச்சுட்டு என்னென்னவோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு சிலர் யோசிப்பீங்க. ஃபஸ்ட்டு சாரி. அவங்க கூட கனெக்ட் ஆகிற அந்த டைம் மட்டும்தான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அதை ஏன் மறந்தேன்னு தெரியல. உங்கள் கூட கனெக்ட் ஆகிருந்தேன்னா என்னோடய பிரச்சனைகள் எல்லாமே ரொம்பவே சின்னதாக தான் தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு அதை யோசிக்காமல் விட்டுட்டேன். இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இதில் வீடியோவில் ஒரு ஸ்பெஷலான அப்டேட் என்ன அப்படின்னா, நம்ம விஜய் காவேரி மலேசியா வராங்க அப்படிங்கிறதான். ரொம்ப நாளாக வந்து ரசிகர்கள் கேட்ட ஒரு விஷயம். மூணு முறையாக நம்ம விஜய் வந்து மலேசியா வந்துட்டார். ரொம்ப பெரிய ஒரு கலக்கு கலக்கிட்டு வந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் சொன்னது என்னென்னா, காவேரியும் கூப்பிடணும், காவேரியும் வரணும் அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் ஜோடியாகவே வர ஃபஸ்ட் அன்னைக்கு வர போகிறாங்க. இது நம்ம வீக்கா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு சர்ப்ரைஸ் தான் இல்லையா? கலர்ஸ் ஆஃப் இந்தியா அவங்க கொடுத்த ஒரு பிக் சர்ப்ரைஸ் நம்மளுக்கு கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஈவெண்ட்டை விட இது இன்னும் டபுள் டமாக்காவாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. ரசிகர்கள் காத்துக்கிட்டே இருப்போம். பாவம் வெயிட் பண்ணி கண்டிப்பாக வேறு லெவலில் ஃபன்னாக இருக்க போகுது. நான் ஏன் வரலை அப்படின்னு சொல்லி ஜிபியோட சேனல் வரைக்கும் போய் கமெண்ட் எல்லாம் கேட்டிருக்கீங்க. உண்மையிலேயே நீங்கள் சொல்லுங்கக்கா, உங்களோட லேட்டான அப்டேட் வந்தாலும் நீங்கள் சொல்லணும், நாங்கள் கேட்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற அந்த இதயங்களுக்கும் ஜிபிக்கும் ஸ்பெஷல் thanks இந்த இடத்துல.